திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. திருச்சிற்றம்பலம். சுப்பிரமணிய பராக்கிரமம் பாகம் பனிரெண்டு. சிருஷ்டி கர்த்தத்துவ மூர்த்தி. சிருஷ்டி கர்த்தத்துவ மூர்த்தி என்ற முருகப்பெருமானின் வடிவத்தினுடைய தத்துவ விளக்கத்தை இந்த பதிவில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கக்கூடிய பிரம்மதேவன் சுப்பிரமணிய சுவாமி அவருடைய ஆக்ஞையாலே சிறை செய்யப்படுகின்றார். அங்கே வலிய கணங்களெல்லாம் அவனை துன்பப்படுத்த தொடங்குகின்றது. அந்த சிறையிலே பல துன்பங்களை அவன் எதிர்கொள்கின்றான். பிரம்மன் தனது ஒளி, வன்மை, பெருமை, அறிவு முதலிய யாவும் குறைய பெற்று தேம்பி இருக்கின்றான். சுப்பிரமணிய சுவாமி பிரம்மதேவன் சிறையிடை புக்கமையினால் அவன் செய்யும் படைப்புத் தொழிலை தாமே செய்தருள திருவுள்ளம் கொண்டு சிறப்பின் மிக்க திருவேங்கடமலையை அடைந்து அருளுகின்றார். மேலாய தகுதி கொண்ட வரையாய் செந்தமிழுக்கு வரம்பென பண்டையோரால் புகழப்பட்டதாய் அகத்தியனார்க்கு செந்தமிழை செவியறி உறுத்திய தலமாக இருக்கக்கூடிய வேங்கடமலையை அடைகின்றார் முருகப்பெருமான். ஒவ்வொரு காலத்தையும் பல வகையாக மாற்றி இந்த பதியிலே சங்கரிக்கின்றார். தாம் ஒருவரே சர்வாதிபத்தியம் செய்பவர் என்பதனை உலகம் தெரிந்து கொள்ளுமாறு பெரும் கருணையோடு நீண்ட சடாமுடியும் வரத அபயங்களும் கமண்டலமும் அக்கவடம் என்பனவும் நான்கு திருக்கரங்களிடத்தும் அமைய முனிவர், தேவர், இந்திரன், விஷ்ணு, கணத்தவர், நவவீரர், இலக்கம் வீரர் என்னும் இவர்கள் தம்மை சூழ்ந்து துதிக்க வேங்க வேங்கடமலையில் வீற்றிருந்து சிருஷ்டி தொழிலை செய்யத் தொடங்குகின்றார். தாம் செய்தருள்கின்ற அந்த படைப்புத் தொழிற்கு ஏற்ப துளாய் மாலை தரித்தோன் காக்க மாட்டான் என்று அவன் செய்யும் காத்தல் தொழிலையும் தந்தை செல்வம் மைந்தர்க்கு உரியதாகலான் அவர் செய்யும் அழித்தல் தொழிலையும் சேர்த்து செய்து அருளுகின்றார். முத்தொழிலையும் தாமே செய்தருளி முத்தொழிற்கும் மும்மூர்த்திகளுக்கும் தாமே காரணகாரன் காரணர் என்பதை தெற்றென விளக்கி நிற்கின்றார் சுப்பிரமணியர். இந்திரர்க்கும் அதனால் அரசு இல்லையாய் போயிற்று.
தேவர் ஆண்டு பல கழிந்தன. விருப்பு வெறுப்பு என்பன தமக்கு ஒன்றுமின்றி தம் பணி புரியும் அடியார்கட்குரிய விருப்பு வெறுப்புகளை நீக்கி அருள் புரியும் பராபர மூர்த்தியாகிய செவ்வேற்கடவுள் படைத்த அப்படப்பில் படைப்பில் தோன்றிய ஆன்மாக்கள் பெற்ற பேற்றினை இப்படிப்பட்டது என்று நுண்ணிய அறிவுடையார் தாமும் கூறவல்லரோ? யாவரும் புண்ணிய வடிவாகவே விளங்குகின்றார்கள். தீவினை என்பது எவ்வுயிர்களையும் விட்டு நீங்கிற்று. சொற்பிரபஞ்சம் பொருட்பிரபஞ்சம் என்னும் இருவகை பிரபஞ்சங்களையெல்லாம் தாம் நிமித்த காரணனாக நின்று முதற்காரணமாகிய மாய மாயையிலிருந்து துணை காரணமாகிய சக்தியை கொண்டு படைக்கின்றார், அழித்தார், துடைத்தார். இதனாலே மும்மூர்த்திகளுக்கும் முதல்வர் அவரே என்பதும் கிருத்திய சுதந்திரர் அவரே என்பதும் பெறப்படுகின்றது. மலைபோலும் பெருவன்மை உள்ள சாத்தற்கு மூன்று வகை மூன்று உலக பாரம் சுமத்தலோர் விளையாட்டாயின் விளையாட்டு ஆயினைமை போல வேங்கடாச்சலபதியாகிய சுப்பிரமணிய கடவுளுக்கும் இது ஒரு திருவிளையாட்டாக இருக்கின்றது. காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் என திருவாசகத்தில் கூறியது போல இவ்வுண்மையை தெரிந்து கொள்கின்றோம். சர்வகர்த்தத்துவ பதியாகிய ஞான சுதந்திர சக்தி பெருமான் சிருட்டித்தல முதலியன எல்லாம் குயவன் செய்கின்ற செயல் போல் அல்லாமல் இது இவ்வாறாகுக, இது இவ்வாறு ஆகாமே ஒழிக என்று எண்ணுதலாகிய சங்கற்ப மாத்திரையினாலேயே இந்த கருத்து அமையவே, நோக்காது நோக்கி நொடித்தன்றே காலத்தில் தாக்காதே நின்றுளத்தில் கண்டு இறைவன் என்று சிவஞான போதம் தெரு சொல்லுவது போல சங்கல்ப மாத்திரையினால் இந்த முத்தொழில்களை செய்கின்றார் சுப்பிரமணிய சுவாமி. பன்னிரு திருமுறைகளும் இங்கனே கூ இங்கனமே கூறுகின்றது. இதனாலேயே பிரம்ம விஷ்ணு உருத்திரர் என்றும் இவர்க்கு தொழில் சுதந்திரம் இல்லை என்பதும், அங்கனமே முக்தி பெற்ற ஆன்மாக்கள் இறைவனைப் போல ஐந்தொழிலும் செய்யும் என்று சிவசமவாதி உருவசமவாதி இவர்கள் சொல்லுவதை மறுத்தும், இவர்களெல்லாம் கூறுவது நவீன மதவாதிகள் என்று இவர்கள் கூறுவதெல்லாம் பொய் என்பதையும் இங்கு முருகப்பெருமான் விளக்கி காட்டுகின்றார். திருவேங்கடம் என்பது இந்த திருவேங்கடத்திலிருந்து முத்தொழிலையும் நடத்தலாலும் முக்கியமாக பிரம்மன் இடம் நிகழ்த்திய இந்த தொழிலை ஈண்டு அதிட்டானமின்றி தாமே நடத்துதலானும் சிருஷ்டி கர்த்தத்துவ மூர்த்தியாக முருகப்பெருமான் நிற்கின்றார். திருவேங்கடமலை என்பது இக்காலத்து விஷ்ணு தலம் என்று வைணவர்கள் கொண்டாடுகின்றார்கள். நாகபாணமும் சடாதாரணமும் வில்வார்ச்சனையும் சஷ்டி உற்சவமும் தேவிமார்கள் இன்றி தனியே வீற்றிருத்தலும் ஆயுதமின்றி அமர்ந்தமையும் வேங்கட சுப்ர சுப்பராயன் என்னும் பெயர் வழங்கும் புதிதாக ஆயுதம் வைத்திருத்தலும் சுப்பிரமணியர் ஆலயத்திற்குரிய அந்த அளவு இருத்தலும் விஷ்ணு ஆலயத்திற்குரிய அந்த அளவு இல்லாமையாலும் கந்தபுராணம், உபதேச காண்டம், தணிகை புராணம், சங்கர சங்கிதை, சூத சங்கிதை, திருப்புகழ், பிரம்மாண்ட புராணம், கந்தஸ்தவம், வேங்கட குகஸ்தல நிரூபணம், கஷேத்திரக்கோவை பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்களில் இந்த கருத்து சொல்லப்படுகின்றது. எனவே திருவேங்கடம் என்பது முருகப்பெருமானுடைய சிருஷ்டிகர்த்தத்துவ மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கக்கூடிய திருத்தலமாகும். மேலும் திருவேங்கடத்தலம் சுப்பிரமணிய தலமே என்று இதனால் தெரிய வருகின்றது. விஷ்ணு தலம் என்று சொல்லுவது பிரசித்தமாக இருக்கின்றது. இதனை தணிகை புராணம் வீரட்டகாச படலம் உணர்த்துகின்றது. கண்டவர் பிறவி மாய்க்கும் கமண்டலம் அக்கமாலை கொண்டு இரு கரத்து சார்வோர் கொடும்பயம் ஒதுக்கி நல்க ஒன் தொடி கமலச் செங்கை ஓர் இரண்டு அமைத்து அவ்வாற்றின் விண்டவர் கடப்பம் தாரான் வீற்று இருந்தருளும் நாளில் என்று தணிகை புராணம் பேசுகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிருஷ்டி கர்த்தத்துவ மூர்த்திக்கு அரோகரா.